வணக்கம். தலைவர் தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் பரம்பை பாலா. இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இமானுவேல் சேகரனுடைய அறுபத்தி ஏழாவது வீர வணக்க நாள் இந்த ஆண்டு வெகு சிறப்பாக நடைபெறுது. இந்த நடைபெற இருக்கிற இதில் ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாளர் சமுதாயமும் அதை கலந்துக்கிறணும் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் கலந்துக்கிறோம்னு தேவேந்திர பண்பாட்டு கழக சார்பில் கேட்டுக்கிறான். மேலும் ஐயாவுடைய இந்த பிறந்த நாள், அவருடைய இந்த ஆண்டுடைய நூறாவது பிறந்த நாள் விழாவை அரசு அரசு விழாவாக அறிவிச்சிருக்காங்க. அதுக்காக தமிழக முதல்வர் மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்களுக்கு பண்பாட்டு கழக சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இந்த சமீபத்துல மணிமண்டபம் அறிவிச்சிருந்தாங்க அரசு சார்பா மூணு கோடி ரூபாயில.
ஆமாம் ஆமாம்.
அதோட நிலவரம், தற்போதைய நிலவரம் எத்தனை சதவீத பணிகள் முடிவடைந்தது?
அது எப்படின்னா பிரைஸ் மட்டத்தோட வந்திருக்கு. இதோட சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. பிரைஸ் மட்டத்தோட நல்லபடியாக வேலை நாட்டு போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரை நடந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே சிலைகளும் கூடிய மணிமண்டபம். அது வெறும் மணிமண்டபம்னா கட்டட பணிகள் மட்டும் இருக்கும். அவருடைய முழு திருவுருவ சிலையினால வேலை சிறப்பாக சிலையும் அதுக்காக நடந்துகிட்டு இருக்கா நடந்துகிட்டு இருக்கு. வெகு சிறப்பாக வேகமாக வந்து எப்படி இருக்கோ அது அதை நிறுவக்கூடிய வாய்ப்பு வந்துடும்.
சிலை வந்து வெண்கல சிலை இல்லையா?
வெங்கல முழு உருவ சிலை, வெங்கல சிலை, வெங்கல சிலை.
அந்த அரசு விழா இந்த ஆண்டே நடைமுறைக்கு வருதா இல்ல எப்படி?
நான் இந்த ஆண்டு அறி அறிவிச்சிருக்காங்க. அது உண்மையிலேயே நன்றி சொல்லணும். வெகு சிறப்பாக அந்த வருஷம் நடக்கும். நடக்கும்னா இன்னும் கட்டட பணி முடியல. அதனால் அவர் பிறந்த அந்த அவருடைய வீரவணக்கம் அடக்கம் பண்ண இடத்துல நடைபெறும்.
இல்ல இப்ப அரசு விழா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அறிவிச்சிருச்சு. கண்டிப்பா இந்த ஆண்டு வந்து ஐயாவோட அந்த பிறந்தநாள் விழாவை அரசு கண்டிப்பா எடுத்து நடத்தி தான் ஆகணும்.
ஆமாம்,
அதான் ஐயாவோட அந்த நினைவிடத்துல நடத்துறதா இருக்கா, அவர் பிறந்த செல்லூர்ல நடத்துறதா இருக்கா அப்படின்னு.
ரெண்டுக்கும் வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
கூடிய விரைவில் அவருடைய பிறந்த ஊரில் ரெண்டுமே பெருமை தானே. ஒரு ஊரில் நடந்தாலும் அவருடைய அந்த இன்னைக்கு வீரவணக்க நாள் கொண்டாடுற இடத்துல நிகழ்வு இடத்துல நடந்தாலும் சந்தோஷம் தான்.
ஆமா.
கூடிய விரைவில் அதுக்கான இது வந்துடும் கண்டிப்பாக.
ம். ஏன்னா மக்களோட ஒரு கேள்வியா இருக்கு. அதாவது இந்த ஆண்டு அரசு விழா நடைபெற இருக்குது, ஆனா எங்க நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் வந்து இருந்தது. அதனாலதான் இந்த கேள்வி வந்து கேட்டிருக்கோம். இந்த ஆண்டு வந்து ஏன்னா இங்க பரமக்குடியில கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. ஏன்னா மணிமண்டபம் கட்டினதுக்கு பிறகுதானே இங்க வந்து அரசு ஏற்று நடத்துவாங்க.
இல்லை, இப்போ அரசு விழாங்கிறது மணிமண்டபத்துக்குரிய அரசு விழா. அந்த மணிமண்டபம் கட்டி இருக்கிற இடத்துல தான் அரசு விழா நடக்கும்.
ம்.
பல்லாண்டு நடக்கும், அதுலேயும் நடக்கும்.
ம்.
அதுக்காக தான் மணிமண்டபம் அதில் நடக்கணும்.
ம்.
இந்த ஆண்டு பணி நிறைவேறாமல் இருக்கிறதுனால ஒன்று அவருடைய வீரவணக்கம் பண்ணுற இடத்துல இருக்கணும், அப்படின்னு அவரோட பிறந்த மண்ணிலையா இருக்கும்.
ம்.
அதை கலந்தாய் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
சரிங்களா? அது
பிறந்த நாள் விழா என்பது தமிழகம் தழுவியதாக இருக்குமா அல்லது அந்த மாவட்டத்தில் மட்டும், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டுமே இருக்கிறதா?
அது வந்து அரசு அறிவிச்சில் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் வரும். அது எல்லா ஒரு வீரவணக்க நாளுக்கும் எல்லாருக்கும் அந்த லோக்கல், அதாவது மாவட்டத்துக்குள்ள தான் அறிவிப்பாங்க. ஆனால் கொண்டாடுறது தமிழ்நாடு பூரா இருக்கும். ஒரு தேசிய தலைவர் தமிழ்நாடு பூரா தான் இருக்கும். அரசு நிர்ணயிக்கிற வந்து அந்த ஊருக்குள்ள அரசு வந்து அந்த லோக்கல் ஹாலிடே லீவு விட்டு அதை பண்ணுவாங்க. அரசு சிறப்பாக பண்ணுறாங்க.
அது அரசு
ஓட்டப்பாலத்துல வந்து இந்திய சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனோட சிலை வந்து வைக்க போறதா வந்து நீங்க போன ஆண்டிலே வந்து பிரஸ் மீட் வந்து கொடுத்துருந்தீங்க. இது வரைக்கும் எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி மக்களோட ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
அப்படி அப்படிலாம் இல்லை.
அது என்ன?
அரசு விழா அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அரசு இடத்துல வந்து அந்த இடத்துல நம்ம நிறுவுறதா முயற்சி பண்ணியிருந்தோம். முயற்சி நடந்துட்டு இன்னைக்கு அவருடைய திருவுருவ சிலை நம்ம கைவசம் தான் இருக்கு.
ம்.
அது அரசு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
முழு திருவுருவ சிலை ஏழு அடி உயரத்துல அது உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம். ம்.
அரசு வந்து அரசு விழா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அந்த அரசு விழா அறிவிச்சிருக்காங்க. அவங்க மூணு முழு உருவ சிலையோட தான் அவங்க அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதை நிறுவட்டும்.
ம்.
ஐயா வந்து தேசிய தலைவர், அவருக்கு இந்த மாதிரி ஒரு இது இருக்காது. எல்லா இடத்துலையும் சிலை நிறுவனர்கள் கூடிய அந்த அரசு அனுமதி வழங்கும்.
ம். இல்ல, மெயினா இந்த ஓட்டப்பாறை.
அந்த நம்பிக்கை இருக்கு. கம்பல்சரி ஓட்டப்பாலத்தை சிலை நிறுவுவோம்.
ம்.
இந்த அவருடைய திறப்பு மணிமண்டபம் திறப்பு விழாக்கு அடுத்து தொடர்ச்சி அந்த பணிகள் நடைபெறும்.
ம்.
அது எந்த வகையான குழப்பமும் கிடையாது.
ம்.
அதில் குழம்பு வேணாம்.
ம்.
மக்கள் திசை திரும்பினா கம்பல்சரி ஓட்டப்பாலத்தில் சிலை.
ம்.
அறுபத்தி ஆறு ஆண்டுகளாக கொண்டாடப்பட்ட இந்த குருபூஜை விழாவை விட இந்த ஆண்டு அரசு விழா என்பது பிறந்த நாள் அறிவிச்சிருக்காங்க. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் அதாவது ஒட்டுமொத்த தேவேந்திர வேளாளருடைய நீண்ட நாட்களாக அரசு அதற்கு செவிசாய்த்து இந்த மக்களுக்கு ஒரு நல்ல செஞ்சிருக்காங்க.
எவ்வளவு மக்களை எதிர்பார்க்கிறீங்க?
இந்த ஆண்டு இப்ப நடைமுறையில நூற்றாண்டு விழா, இது வந்து நூறாவது அவருடைய பிறந்த நாள் இந்த நடைமுறையில் இருக்கு. இப்ப இந்த வருஷம் இந்த வருஷத்துல இந்த அரசு செஞ்சதை உண்மையிலேயே பெருமைப்படுத்தியிருக்காங்க. இந்த சமூகத்தும் சமூக தலைவராகிய நம்மளுடைய தேசிய தலைவருக்கும் பெருமை மிக்க நாள் இந்த விழா. இத்தனை ஆண்டுகளோட வெகு சிறப்பாகவும் அதிகமான ஆள்கள் இதோடையும் சென்டோடையும் நடைபெறும். அதில் வந்து இதாக இருக்காது. அதில் எந்த மாற்றம் கருத்துல வீரவணக்க நாள் வேற, அவருடைய பிறந்த நாள் வேற. வீரவணக்க நாளுங்கிறது இந்த செப்டம்பர் பதினொன்று வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த நடைமுறை இருக்கிற நூற்றாண்டு விழா இறுதியில அரசு நிர்ணயித்த அந்த தேதியில அரசு நடக்கும். நம்ம சப்போர்ட்டிங் எல்லாரும் சேர்ந்து அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவை கொண்டாடுவோம்.
செப்டம்பர் பதினொன்று மாதிரியே அக்டோபர் ஒன்பதாம் தேதியும் இந்த விழா வந்து அனுசரிக்கப்படுமா? அந்த ராமநாதபுரமா இருக்கட்டும், அனைத்து மாவட்டங்களா இருக்கட்டும், அனுசரிக்கப்படுமா?
ஒட்டுமொத்த
இல்ல ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள உள்ள மட்டும்
எல்லாம் அப்படிலாம் கிடையாது. மாவட்டம் மட்டும் இல்லை, அவர் பிறந்த மண்ணும் லோக்கல் கிடையாது. ஒட்டுமொத்த சமுதாயத்தில் இருக்க தேவேந்திர வேளாரும் பிறந்த நாளுக்கு வருவாங்க. அரசு விழாங்கிறது மக்கள் எதிர்பார்த்த நாள்.
ம்.
வீர வணக்க நாளுங்கிறது நம்ம நம்ம வந்து ஒரு அந்த தெய்வத்தை வணங்குற நாள். ரெண்டும் வேற வேற.
ம். ம்.
ஆனா ரெண்டு நாளுக்கு இந்த ஒட்டுமொத்தமா தேவேந்திர ரெண்டு நாளுமே திருவிழா தான்.
ம்.
அதுல வந்து ஒரு ஒரு விசேஷம் கிடையாது. அவருடைய செப்டம்பர் பதினொன்றும் சரி, அவருடைய பிறந்த நாள் அரசு விழாவும் சரி, ரெண்டுமே இந்த தேவனுடைய வீர வணக்க நாள் ஒரு மிக சிறப்பான நாள், ஒரு பெருமைப்படக்கூடிய நாள்.
செப்டம்பர் ஒன்பது, அக்டோபர் ஒன்பது.
ரெண்டு பேரும் இந்த சமுதாயம் பெருமைப்படக்கூடிய நாள். அவசியம் ரெண்டு ரெண்டு நாளும் சிறப்பாக நடைபெறும். ஒன்று இதாகி ஒரு இதாகாது. அவருடைய புகழ் எங்குமே ஓங்கு. ரெண்டு நாளும் சிறப்பாக நடைபெறும். அதில் என்ன மாற்று கருத்து கிடையாது.
தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரனார் அவருடைய குரு பூஜை விழாவுக்கு வரும் மக்கள், தேவேந்திர குல மக்களா இருக்கட்டும், மற்ற இதா இருக்கட்டும், நிறைய என்ன குறை என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? இது வரைக்கும்
இதுல வந்து இது வரைக்கும் நிறைகுறை, மக்களுக்கான நிறைகுறை எதுவும் இல்லை. எல்லாரும் சிறப்பாக இதுல இன்னொரு விஷயம் வந்து எல்லா கம்யூனிட்டியும் வராங்க.
அவங்களுக்கு சொல்லக்கூடிய
நம்ம வந்து இன்னும் புரிய இதுல சொல்றோம், ஐயா வந்து தேசிய தலைவர் அனைத்து சமுதாயங்களும் வர்றாங்க. இதுல எந்த சமுதாயம், அதாவது அரசியலை தாண்டி சமுதாயம் மட்டும் சொன்னா எல்லா சமுதாயமும் வர்றாங்க. எல்லாம் நீங்க எந்த சமுதாயத்தை எடுத்தாலும் முப்பது சமுதாயம் வர்றாங்க, குடும்ப சமுதாயம் வர்றாங்க, யாரோ சமுதாயம் வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க. அவர் ஏன்னா அவர் தேசிய தலைவரையா உலகம் பூரா அவர் போடக்கூடியது அவருக்குன்ற ஒரு இது இருக்கு. அதனால அந்த இதில் சாதிய இதுக்குள்ள அவர் அடக்கலாம். எல்லா சமுதாயம் வந்து அவங்கள வணங்குறாங்க. அவங்கள வணங்குறது எல்லாருக்கும் தெரியும். அவருடைய ஆசையோடு எல்லாரும் வந்து போறாங்க.
இல்ல, சுதந்திர போராட்ட தியாகி வந்து சாதி ஒழிப்பு போராளி, சாதி ஒழிப்பு தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள கொண்டு வராங்க. ஒரு பண்பாட்டு கழக தலைவரா அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாதி சாதி ஒழிப்புங்கிறத விட அது சாதி ஒழிப்பு இதில் ஒட்டுமொத்த சமூகத்துக்கான போராளி, அதான் சமூக நீதிக்கான போராளி.
சமூக நீதி.
ஆஹ் அவருடைய நடைமுறையில பார்த்தீங்கன்னா அவர் வாழ்க்கை வரலாறுலேயே நிறைய ஒரு முக்கியமான ஒரு அங்கம் இருக்கு. எப்படி சொன்னா, ஒரு இஸ்லாமியர் குடும்பம் திருமணத்துல அன்னைக்கு சந்திரபோஸ் வந்து அதில் அடிக்க ஒரு பிரஸ் மீட்ல கொடுத்துருப்பாரு. ஒரு ஏன்னா அந்த வயசு காலகட்டங்களில் நம்ம இல்லை, இன்னைக்கு அவர் ஐயாவுடைய பணி செய்யறதுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம், பெருமைக்குரிய அந்த பணி நமக்கு கிடைச்சிருக்கு, சந்தோஷமான விஷயம். இஸ்லாமிய சமுதாயம் திருமணம் செய்ய முடியாமல் இருக்கும்போது அந்த சமுதாயம் தன்னுடைய விளைநிலத்தை விட்டு அந்த திருமணத்தை நிறுத்தி வச்சிருக்காரு.
ம்.
இன்னும் போனா நிறைய யார் எந்த சமூகத்தை அடக்குமுறைப்படுத்துறாங்களோ அந்த அடக்குமுறைப்படுற இடம் பூரா ஐயா இமானுவேல் நின்று அதை வெற்றி பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால ஒட்டுமொத்த அனைத்து சமூக நீதி அவர் போராளியானவர்கள் தான் இமானுவேல்.
ம்.
அதை வந்து சாதியை அடக்கு உள்ளே கொண்டாந்து அதுக்குள்ளே அடக்க வேணாம்.
இதுவரை எத்தனையோ இடங்கள்ல ஐயா இமானுவேல் சேகரனோட சிலை வைக்கணும்னு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது, நீங்க பண்பாட்டு கழகரா பண்பாட்டு கழக தலைவரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
பிரச்சனை
குறிப்பாக ஐயா இமானுவேல் சேகரன் ஐயா பிறந்த மண்ணுல இதுவரைக்கும் நிறுவப்படலை. அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதை எப்படி நம்ம கையாளுறோம்?
சில அதில் ஒரு சில அரசியல் அது வேணாம். ஆனால் அது ஒரு அந்த இடத்துக்கு சிலை உருவாயிருச்சு. அங்கேயும் செல்லூரில் அவர் பிறந்த மந்தை இருக்கிற மணிமண்டபத்தில் சிலை ரெடி ஆயிருச்சு. கம்பல்சரி அதை அவங்க அரசு வைக்கிறாங்க. தனிநபர் அண்ணன் கண்ணப்ப வந்து வைக்கணும் கூட சொல்லியிருக்காரு. ஆனால் மக்களும் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. கம்பல்சரி கூடிய விரைவில் வந்துடும். ஏன்னா முன்னாடி அவர் ஒரு அரச இதில் வரல, நீ அரசு விட அங்கீகாரத்தை பெற்று இருக்கு.
அங்கீகாரப்படுத்தல.
அதனால் எந்த இடத்துல சிலை வைக்க நீ தடை இருக்காது. ஒட்டுமொத்த தேவேந்திர உலகத்துக்கு நான் சொல்ல ஒரு விஷயம், அவங்க அவங்க சொந்த மண்ணில் சிலை வைங்க, சிலை வைக்கணும். இல்லந்தோறும் இமானுவேல் படம் இருக்கணும். ஏன் இமானுவேல் படம் எல்லா வீடும் இருக்கணும். பெரும்பாலும் நான் செல்லுற இடங்கள் பூரா ஐயா இமானுவேல் படத்தை வந்து கொடுத்துட்டு வர்றேன். அவங்க எல்லா வீட்டில் வைக்கணும். அவருடைய ஆசிகள் எல்லா மக்களுக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு நான்லாம் இந்த நிலைமையில நல்லா ஒரு சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருக்கேன்னா ஐயா இமானுவேல் சேகரன் அவரை வழிபடணும். எல்லாரும் இல்லந்தோறும் இமானுவேல் சார் இருக்கணும், ஐயா இமானுவேல் சார் இருக்கணும்னு என்னுடைய ஆசை.
இருக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஐயா இமானுவேல் சாருடைய இந்த வீரவனாக வர்ற இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கிற அனைவருக்குமே ஒரு சின்ன அன்பான வேண்டுகோள். ஐயா இமானுவேல் சார் வந்து நம்ம கடவுளை வணங்கிட்டு இருக்கோம். அனைத்து இளைஞர்களுமே வரும்போது மது இருந்தாமல், முடிஞ்ச அளவுக்கு கைதுகள் கொடுத்தாம, இருசக்கரத்தில் வராமல் அமைதியான முறையில் வந்து நம்ம ஐயாவை தரிசிக்கணும் எல்லா அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரு காவல்துறைக்கு மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் வந்து ஐயா வணங்கணும்னு அன்போட அனைத்து தேவேந்திர உலக சமாஜி எல்லாத்தையும் தேவேந்திர பண்பாட்டு கழக சார்பில் வணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.